இதெல்லாம் டிவி ஐட்டங்கள் தான். இதெல்லாம் வந்துட்டு எல்லாம் புதுசாக வந்து ஏற்கனவே நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி ஒவ்வொரு டிவியை காட்டேன். இல்லை இது நாங்கள் வந்து அப்போ திருப்பி காட்டலை. திருப்பி.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பஸ் மற்றும் ஒரு புத்தம் புதிய காணொலியோட அவங்க சந்திக்கிறோம். மறக்காமல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் யூடியூப் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுறீங்கல்ல. தற்போது நான் எங்கே இருக்கேன்னா யாழ்ப்பாணம் கேட்கறதும் சுண்ணாது அமைந்திருக்கும் சொனி ட்ராட் சென்டருக்கு வந்து இங்கே வந்து ஏகப்பட்ட வகையான டிவி வகைகள் வந்திருக்கு. அதாவது எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் அனைத்தும் வந்திருக்கு. ஏற்கனவே அவங்க நிறைய வீடியோ உங்களுக்கு போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேர்களே, அந்த வீடியோவில் வந்த சாமான் அனைத்தும் வந்து இப்போ புதுசாக முறையில் டிவி வந்து, அதாவது இந்த டிவியெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு வாகனத்துக்கு பொருத்தக்கூடிய டிவி இதெல்லாம் வாகனங்களுக்கு தேவையான வீட்டு பொருத்தி கொள்ளக்கூடிய டிவி இதெல்லாம் வந்து 28,000 ரூபா 24 இன்ச்சு டிவி இது. ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. ஏன்னா நேர்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். இதே மாதிரி நிறைய டிவி, இதே மாதிரி நிறைய ஏகப்பட்ட எலக்ட்ரிக் பொருட்கள்லாம் இங்கே வந்திருக்கு. அனைத்தையுமே நீங்கள் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். இவங்க நிறைய, அதாவது இதே மாதிரி நிறைய டிவி வகைகள் இருக்குது. நிறைய பழைய புதிய ஒவ்வொரு மாடலில் உள்ள டிவியெல்லாம் இங்கே இருக்குது. நேர்களை உங்களுக்கு தேவையானதை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த டிவி தான் அது. இதே இந்த டிவி தான் இப்போ நாங்கள் பார்த்து காட்டினது. இந்த டிவி தான். இதுதான் 24 இன்ச்சு டிவி 27,500 கொடுக்குறாங்க ஒரு வருஷம் வாரண்டியோடு. நேர்கள் உங்களுக்கு தேவையான இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்கே நாங்கள் முதல் போட்ட வீடியோ வந்து இப்போ இந்த டிவியெல்லாம் முடிஞ்சு இப்போ புதுசாக வந்த டிவி தான் இது. இன்னும் இது நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் அப்ளை பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு சாமான் வர நாங்கள் ஒவ்வொரு வீடியோ நாங்கள் இறக்கிட்டு தான் இருப்போம். இங்கே என்னென்ன எலக்ட்ரிக் பொருட்கள் வருது அதை அனைத்தையும் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு தான் இருப்போம். நிறைய உங்களுக்கு தேவையாக தான் நீங்களும் இங்கே வந்து முந்திக் கொண்டு எடுத்துக்கொள்ளுங்க. என்ன செய்ய அனைத்தையுமே சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கொடுக்காங்க. வாங்க நேர்கள் வீடியோ முழுமையாக பார்ப்போம்.
சொல்லுங்கள், எப்படி பேச?
இந்த படங்களை புது ஸ்டாக் வந்துட்டு ஹை டிவி அண்டு இது சிங்கப்பூர் மேட்ல வரும் டிவி, ஏசி டிசி.
ஆ ஆ ஆ
இப்போ வாகனங்களுக்கு பூட்டக்கூடியது. இப்போ டிசியில் பாவிக்கலாம், பேட்டரி கரண்ட்ல பாவிக்கக்கூடிய டிவி 24 இன்ச்சு.
ஆ
இது வந்து இங்கே நான் உங்களுக்கு 8,500 ரூபாய்க்கு, சாரி 28,500 ரூபாய்க்கு வரும்.
2000 கொடுக்குறீங்க.
1 இயர் வாரண்டியோட, இப்போ ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டியோட வரும்.
ஆ, ஒரு வருஷம் வேண்டியா? ஆ ஆ ம் ம்
28,500 ரூபா. சிங்கப்பூர் மேட்ல வர்றது.
ஆ வாகனத்துக்கு போடல என்ன சார்? வாகனத்துக்கு
வாகனத்துக்கு போடக்கூடிய டிவி 24 இன்ச்சு. டிசி அண்டாக்கா நீங்கள் பேட்டரி கரண்ட்ல பாவிச்சு கொள்ளலாம்.
மற்றவங்களாம் வாங்கிக்கலாம்.
பேட்டரி கரண்ட்ல வாங்கிக்கலாம். ஒரு இஞ்சி இருக்குது, இங்கால இருக்குது.
20
இதுல 21 இஞ்சி இருக்குது. அது வந்து ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட்டா வரும்.
ஆ
அதண்டா உங்களுக்கு 44க்கு தரலாம்.
44க்கு அது ஒரு அதானே இதுனே?
44,000 ரூபாய் தரலாம். இதான் அந்த 24 இன்ச்சு ஓடுற டிவி. ஓடுற டிவி தான் பாக்ஸில் வர்றது.
ஆ
இந்த டிவி இதுதான் நல்ல குவாலிட்டி டிஸ்பிளே தான்.
ஆ ம் ஒரு வருஷம் வாட்டி கொடுக்குங்க.
ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டி வரும்.
இதெல்லாம் டிவி ஐட்டங்கள் தான். இதெல்லாம் வந்துட்டு எல்லாம் புதுசாக வந்து ஏற்கனவே நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி ஒவ்வொரு டிவியை காட்டேன். இல்லை இது நாங்கள் வந்து அப்போ திருப்பி காட்டலை. திருப்பி வீடியோ வர வர நான் போட்டு தான் இருப்பேன். என்ன சார் இங்கே வந்துட்டு இந்த இப்போ அந்த போடுற வீடியோ இன்னும் கொஞ்ச நாளே வந்து டிவி முடிஞ்சு அதுக்கு திருப்பி புதுசு அப்படி இப்படின்னா புதுசு புதுசாக வர வர ஒவ்வொரு வீடியோ நாங்கள் போட்டுட்டு தான் இருப்போம்.
இப்போ இதெல்லாம் வந்து இப்போ திருப்பி புதுசாக வந்தது தான். திருப்பி ஏன்னா நான் அந்த எப்படி வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்துட்டு நேரப்பட பார்த்துருந்தீங்க. அதெல்லாம் போய் அந்த வீடியோ அந்த வீடியோ டிவியெல்லாம் முடிஞ்சு இது வேறு டிவிகள் புதுசாக வந்திருக்கு. இப்படி படி ஏகப்பட்டது. இவங்ககிட்ட டிவி வகைகள், இப்படி கசட் வகைகள், பூபர் வகைகள், பாக்ஸ் வகை இப்படியெல்லாம் திருப்பி வந்து தான் இருக்கும். ஒவ்வொன்று வர வர உங்களுக்கு அப்ளை பண்ணிகிட்டே இருப்போம். நேர்கள் உங்களுக்கும் தேவையாக இருந்தால் நீங்கள் இங்கே வந்து இங்கேயும் அதையும் குறைந்த விலையில நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இடம் எங்கே இருந்து திருப்பியும் சொல்கிறேன், சுண்ணா சந்தியிலிருந்து வாசனா பேக்கரி முன்னு தான் இந்த SONY trade centre இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா அனைத்து விதமான டிவிகளை, எலக்ட்ரிக் சம்மந்த பொருட்கள் அனைத்தையுமே சின்ன விலையில் குறைந்த நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அம்பிளியர் இதெல்லாம் அம்பிளியர் ரோல், அம்பிளியர் வகைகளுக்கு இதெல்லாம் வந்து குறைந்த விலைலாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நாங்கள் நேற்று காரணமாக தான் இந்த இது வந்துட்டு ரிமோட் வகைகள். அதாவது உங்களுக்கு என்ன மாடலில் என்ன விதமான ரிமோட்டுமோ அந்த ரிமோட்டெல்லாம் இங்கே எடுக்கலாம். ஏன்னா சில இடங்களில் வந்து குறிப்பிட்ட ரிமோட் தான் இருக்கும், சில முக்கியமான ரிமோட்டுலாம் இருக்காது. ஆனால் இங்கே வந்து அனைத்து விதமான ரிமோட்டுகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு என்ன மாடலில் வேணும், என்ன விதமான ரிமோட் வகை வேணும், அது அனைத்துமே இங்கே நீங்கள் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாமும் ரிமோட் வகைகள் இங்கே இருக்க எல்லாமே ரிமோட் தான், இவ்வளவும் ரிமோட் தான். அனைத்து விதமான எலக்ட்ரிக் பொருள் சம்மந்த அனைத்து விதமான ரிமோட் வகைகளும் இங்கே இருக்கிறது. நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம், எடுக்கலாம். பாக்ஸ் வகைகள் இருக்கிறது.